Hi guys, உங்களோட C drive அடிக்கடி Full ஆகுதா? கவலை விடுங்க. இந்த வீடியோவில் C drive full ஆகுறதுக்கு என்னென்ன ரீசன் சொல்லி பார்க்கலாம், அதை அவாய்ட் பண்ணலாம். Okay, the first reason, recycle பின்னை அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க, எம்டி பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் ஆல்சோ நீங்கள் ஒரு ஃபைலை டெலீட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபைலை நார்மல் டெலீட் பண்ணாமல் ஷிஃப்ட் ப்ளஸ் டெலீட் பண்ணிங்கன்னா அந்த ஃபைல் பெர்மனண்டாக டெலீட் ஆயிரும். செகண்டு, நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் பை டிஃபால்ட்டாக சி டிரைவில் தான் போய் ஸ்டோர் ஆகும். அப்போ நீங்கள் ஒரு வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர், ஒரு கேமிங் சாஃப்ட்வேர் இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது C drive space occupy பண்ணும். இப்போ தேவையில்லாத அப்ளிகேஷன் இருந்தால் அந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஆடா ரிமூவ் ப்ரோக்ராம் போய் தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். லைக் ரைட் கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் கொடுத்து அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட C drive, உங்களோட desktop, downloads, documents, pictures, music, videos இது எல்லாமே பை டிஃபால்ட்டாக சி டிரைவில் தான் இருக்கும். சி டிரைவில் யூசர்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் நம்ம ஃபோல்டர் நேம்குள்ளே நம்மளோட ஃபைல் எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஸோ இதோட ஃபைல் பாத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். இந்த ஃபைல் பாத்தை மாற்றிட்டோம்னாலே நீங்கள் வந்து பாதி ஸ்பேஸை வந்து கன்சியூம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம். நம்ம எப்பயுமே சி டிரைவில் ஃப்ரீ ஸ்பேஸ் வச்சுருக்கணும். C drive space அடிக்கடி ஃபுல்லாச்சு அப்படின்னா நம்மளோட சிஸ்டம் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக அடி வாங்கும். நான் சொன்ன மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணலாம். Thank you.